Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவை எப்படி வெளியில் எடுக்கிறதுங்கிற கதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் உள்ளே போகல, அவர் செல்வம் வீட்டில் தான் இருக்கார், த ஒளிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ வந்து கேஸ் போட்டு உள்ளே போனாக்கா அவர் படிப்பு பாதிச்சிரும், அதுக்கப்புறம் வந்துட்டு பிரச்சனை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இப்போ விஜயாவை வச்சு எப்படியாவது வாபஸ் வாங்க வைக்கணுங்கிற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இப்போ முத்துவும் நம்ம மீனாவும் அண்ணாமலைகிட்ட வந்து கெஞ்சுறாங்க, எப்படியாவது போயிட்டு அம்மா கிட்ட நீ பேசுனாக்கா வாபஸ் வாங்கிடுவாங்க அப்படின்ட்டு. அவரும் போய் பேசி பார்க்குறாரு. பார்வதி வீட்டில் தானே இருக்காங்க விஜயா, அங்கே போய் பேசி பார்க்குறாரு. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் வாபஸ் வாங்குறேன், ஆனால் மீனாவும் முத்துவும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து இதெல்லாம் ரொம்ப ஓவரு, மூணு பிள்ளைங்களையும் நீ ஒரே மாதிரியே பார்க்க மாட்ற, எப்போதுமே முத்துவை தனியாக பிரித்து பார்க்குற, மீனா வந்துட்டு அந்த வீட்டுக்கு மீனா வந்ததுலேருந்து தான் வீடு வீடாக இருக்குது, முத்துவும் குடிக்காமல் திருந்திருக்கான், அவனை வீட்டை விட்டு அனுப்புறதுல உனக்கு அவ்வளோ என்ன சந்தோஷம்னு தெரில அப்படி சொல்லிட்டு, உன்னோட முடிவை மாற்றிக்கிட்டாலும் ஓகே, மாற்றிக்கலனாலும் ஓகே, நீ வாபஸ் வாங்கினாலும் சரி வாங்காட்டி போனாலும் சரி அப்படி சொல்லிவிட்டு அவர் வந்துட்டார். இப்போ அடுத்து வந்துட்டு மீனாவும் முத்துவும் போயிட்டு வக்கீலை பார்க்குறாங்க. அந்த பரந்தாமன் ஒரு வக்கீல் இருக்கார்ல, அவரை போய் பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, வாபஸ் வாங்கலையா அவங்க, உங்கள் அம்மா தானே சொல்லி பேச வேண்டியதானே அப்படின்னோடனே, இல்லை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே, சரி ஓகே அப்போ கொஞ்சம் செலவு அதிகமாகும், அஞ்சு லட்ச ரூபா செலவாகும், கேஸ் இல்லாமல் உங்கள் தம்பியை வந்துட்டு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வரணுன்னா அஞ்சு லட்சம் செலவாகும் அப்படி சொல்லிட்டாரு. இவங்க உடனே சரி நாங்கள் பணத்தை ரெடி பண்ணிவிட்டு உங்களை பார்க்குறோன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்போ பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முத்து முழிச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த சீதாவுக்கு பார்த்துருந்தாங்கல்ல மாப்பிள்ளை, அவர் ஃபோன் பண்ணி இதை மாதிரி வந்து அந்த வீடியோலாம் நாங்கள் பார்த்தோம், சீதாவோட தம்பி தானே சத்யாங்கிறவர், அவர் திருடின வீடியோலாம் பார்த்தோம், எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலியில் யாருமே அந்த சம்மந்தம் வேணாம் சொல்லிட்டாங்க, அதனால் தேவையில்ல அப்படி சொல்கிறாரு. முத்து வந்து கெஞ்சுறாரு, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அவன் சும்மா ஃபேமிலி பிரச்சனை அதனால் அப்படி பண்ணிட்டான், அதுக்கு போயிட்டு திடீர்னு வேணாம் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை அது சரிப்பட்டு வராது, எனக்குமே அதில் வேணான்னு தான் தோணுது, அப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு முத்து கேட்குறாரு. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம்னாக்கா ஒன்று சீதாவை வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன், அப்படி இல்லாட்டி போனாக்கா ஒரே தடியாக சீதாவை அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு முத்து டென்ஷன் ஆகி கடுப்பாகி வச்சிடுறாரு. உன்ன மாதிரி ஒரு பையனுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்தோம்னாக்கா சீதாவோட வாழ்க்கையே வீணாக போயிடும், எங்களுக்கே தேவையில்ல வையின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சீதா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது மீனா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்டக்க, இதை மாதிரி வந்து அந்த பையன் வேணாம் சொல்லிட்டான் அப்படின்ட்டு.
அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் சீதாவுக்கு சந்தோஷப்படுறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்துலேயே இஷ்டம் இல்லைன்னு சொன்னேன், நீங்கள் தான் என்னை வற்புறுத்துறீங்க, இப்போ அவங்களாவே வேணாம் சொல்லிட்டாங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சீதா சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ மனோஜும் ரோகிணியும் போயிட்டு சமாதானம் பண்ணுறதுக்கு போகிறாங்க. விஜயாவை வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, வந்து நான் வந்து மீனா வந்து அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் வரமாட்டேன், இந்த பிரச்சனையை காரணமாக வச்சுக்கிட்டு நான் வந்துட்டு எப்படியாவது அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் ரெண்டு பேரையும், அதனால் நீங்கள் போங்க நான் வரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரவியும் நம்ம ஸ்ருதியும் வந்துட்டு இப்போ தான் புரிஞ்சிருக்காங்க. அன்றைக்கி ஒன் சைடாக பேசுனாங்கல்ல, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், சத்யா ஜெயிலுக்கு போனால் பரவாயில்லன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ தான் வந்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா என்னை மன்னிச்சிருங்க, ஏற்கனவே வந்துட்டு சத்யா உங்கள் தம்பி இந்த வீட்டுக்கு வந்தப்போ அத் ஆண்டி வந்து அவங்க திருட்டு பழியெல்லாம் போட்டதெல்லாம் எனக்கு தெரியாது, ரவி தான் இப்போ தான் எடுத்து சொன்னான் என்கிட்டக்க, வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படி சொல்லிட்டு ஸ்ருதியும் ரவியும் வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாங்க மீனா கிட்டக்க. இதோட இருக்கா, இப்போ பணத்துக்கு எப்படி ரெடி பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா விஜயா கிட்ட வந்து அந்த வக்கீல் இருக்கார்ல பரந்தாம, அவர் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி கேஸை வாபஸ் வாங்கிடுங்க அப்படின்ட்டு. நான் கேஸை வாபஸ் வாங்குறதுல உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது, கேஸை வாபஸ் வாங்கினா உங்களுக்கு லாபம் இருக்குது அப்படின்னா என்ன லாபம் அப்படின்னோடனே அதுக்கு நான் பணம் கொடுக்குறேன் உங்களுக்குன்னு சொல்கிறாரு வக்கீல். உடனே வந்து விஜயாவுக்கு ஆன்னு வாயை பொளக்குறாங்க. என்ன ஒரு கேவலமான ஒரு புத்தி. அப்போ பணம் கொடுத்தா மட்டும் இவங்க வந்து பணம் வாங்கிக்கிட்டு மட்டும் வாபஸ் வாங்கலாமா? புருஷங்காரு போய் கூப்பிட்டாரு கேட்டார், அப்போ மதிப்பு கொடுக்கல, இப்போ பணத்தை வாங்கிட்டு மட்டும் வாபஸ் வாங்கலாமா? என்ன தான் கதையை எப்படி தான் போதோ. இப்போ இதோட இருக்கா. இப்போ வந்து ரோகிணி ஒன்றும் சும்மா கிடையாது, ரோகிணிக்கு இருக்குது பிரச்சனை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சிட்டியும் அந்த பிஏ இருக்கார்ல, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பிஏவை அடித்து படுக்க அடிக்கலை, சும்மா படுக்க படுக்க வச்சு கோமாவில் இருக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணி சிட்டி வந்து இப்போ வந்துட்டு ரோகிணியை மிரட்டி பணம் கேட்குறாரு. அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா அவன் செத்து போயிட்டானாக்கா நாளைக்கு என் பேரும் வெளியில் வரும், நான் அப்போ வந்து என்னை கேட்டாக்கா நான் உங்களை மாட்டி விட்ருவேன், அதனால் வந்து அவன் செலவுக்கு அவன் ட்ரீட்மெண்ட் செலவுக்கு வந்துட்டு ரெண்டு லட்ச ரூபா பணம் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ரோகிணி ரெடி பண்ணுறேன்னு போயிருக்காங்க. பார்த்தீங்களா? அதான் சொல்கிறாங்களா, வினையை வினை விதைச்சவன் வினையாக இருக்கணும்னு. அடுத்தவங்களை வந்துட்டு எப்படியாதும் வீட்டை விட்டு துரத்தணும், அடுத்தவங்க வாழக்கூடாது, நம்மளே தான் வாழணும்னு நினச்சாங்க. இப்போ ஒருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிச்சு. சிட்டிக்கிட்ட இன்னும் விஷயத்த அவர் பிஏ சொல்லிட்டாரா சொல்லலையா தெரில. ஆனால் இப்போ வந்து அந்த பிஏவை வச்சு இவர் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ரோஹிணிக்கு பாருங்கள் போக போக எவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்ட்டு. வந்துட்டு வ நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போ எப்படியும் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு மிரட்ட ஆரம்பித்தாக்கா அப்போ என்ன பண்ணுவாங்க? இப்போ இதோட இருக்குங்க. மீனா தான் பாவம் அழுதுகிட்டே இருக்காங்க. வந்துட்டு அவங்க சொன்ன மாதிரி இவங்க பணத்தையே செலவு பண்ண தேவையில்ல. அழகாக எனக்கு ஒரு ஐடியா என்ன தெரியுமா தோணுச்சு, ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணிடணும், சரி அம்மாவை வாபஸ் வாங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போயிடணும். வெளியில் போனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் சோறாக்கிறதுக்கோ வீட்டு வேலை பார்க்குறதுக்கோ யாரும் ஆள் கிடையாது. எப்படியும் மீனா வீட்டை விட்டு போயிட்டாக்கா எல்லாருமே மீனா வந்து சா சமையலுக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு ஆள் இல்லாமல் ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு முழிப்பாங்க. அப்போ மீனாவை பற்றி அவங்களுக்கு புரியும், மீனா எவ்வளோ வேலை அந்த வீட்டில் பார்த்துருக்காங்கன்னு. முத்துவை பற்றி அப்போ தான் தெரியும் அவங்க அம்மாவுக்கு, முத்து என்ன பாசமாக எவ்வளோ பாசமாக இருந்திருக்காரு அந்த வீட்டில், முத்துவால் தான் எல்லாமே நடக்குதுங்கிறதெல்லாம் போகிறதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒருத்தவங்க இருக்கும்போது அவங்களோட அருமை யாருக்குமே தெரியாது, போனதுக்கப்புறம் தான் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போனால் தான் என்ன, அவங்க அப்பாவை டெய்லியும் வந்து பார்த்துக்கிட்டா போச்சு. நான் வந்து இப்போதைக்கு அவங்க தம்பியோட பிரச்சனை தானே முக்கியம். அவங்க தம்பியோட கேஸை வந்து அவங்க வாபஸ் வாங்குறேங்கிறாங்க. இப்போ உடனே அதிரடியாக அவங்க கையில் காசும் கிடையாது, அஞ்சு லட்ச ரூபா பணமும் கிடையாது. கடனை வாங்கி அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வக்கீல்கிட்ட கொண்டே கொடுத்து அவர் வந்து இப்போ விஜயா கிட்ட வந்து பணம் கொடுக்குறேன்னு வாபஸ் கேட்குறாரு, வாபஸ் வாங்கி கொடுங்கன்ட்டு. ஆனால் இதை இவங்க இவங்களே பண்ணிடலாமே. கொஞ்ச நாள் போயிட்டு மீனா அவங்க அம்மா வீட்டில் இருந்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு முத்து வந்துட்டு அவங்க வீட்டில் சும்மா வந்துட்டு போய்கிட்டு இருப்பார். அவர் வா வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் முத்து கண்டிப்பாக அந்த வீட்டில் விட்டு போக மாட்டார். எங்கள் அப்பா இருக்கிற வீட்டில் தான் நான் இருப்பேன் அப்படி இப்படின்னு ஆக்ஷன் பண்ணிவிட்டு அங்கேயே தங்கிடுவார். மீனா ஒரு பத்து நாளைக்கு போய் அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் தான் என்னவான், அவங்க என்னன்னாக்கா ஒரே புடிவாதமாக அதெல்லாம் கிடையாதுன்ட்டு, அதாவது கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைங்கிற கதையாக ஒரு ஒன்றுத்தை விட்டு கொடுத்தா தான் இன்னொன்று கிடைக்கும், ரெண்டுமே வேணும்னா கிடைக்காது. இவங்க நல்லா இந்த நேரத்தை புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். சரி ஃபஸ்ட்டு வாபஸ் வாங்க சொல்லுங்கள், நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறோம்னு சொல்லிட்டு பத்து நாளைக்கு கொண்டு போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் மீனா விட்டுட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு. முத்து அவர் சவாரி ஓட்டிக்கிட்டு அப்பப்போ மீனாவையும் பார்த்துக்க போகிறாரு, இந்த பக்கம் அவங்க அப்பாவையும் பார்த்துக்க போகிறாரு. அதுக்கப்புறமும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொ அந்த பத்து நாளுக்குள்ளேயே புரிஞ்சிடும் மீனா இல்லாமல் அந்த வீடு என்ன நிலைமைக்கு ஆளாகுதுன்னு. அப்படியும் முடியலனாக்கா தனியாக இருந்துட்டு போகிறாங்க. அவங்க அப்பாவை போய் டெய்லியும் பார்த்துக்க போகிறாரு அவர். நல்லா சூப்பர் ஐடியா அவங்களே எடுத்து கொடுத்தாங்க விஜயா, அதையுமே இவங்க விட்டுட்டாங்க. இப்போ போய் அஞ்சு லட்ச ரூபா பணத்தை போய் எங்கே போய் கடன் வாங்குவார்? இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. ஆனால் விஜயா மாதிரி ஒரு வில்லியை நான் எங்கேயுமே பார்த்ததில்லம்மா. கொஞ்சம் கூடவா மனசு இறங்காது? பார்க்கலாம். இதே மாதிரியே பிடிவாதமாக ரோஹிணி விஷயத்தில் இருந்தாங்கன்னா சூப்பர். பார்க்கலாம் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.